Hello everyone, welcome level to clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது கிராம ஊராட்சிகளுக்கான சொத்து வரி கட்டுறதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு புதிய சுற்றறிக்கை வந்து தமிழக அரசு தரப்புலேருந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த வழிகாட்டு நெறிமுறைகள் என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சுற்றறிக்கையை யார் அனுப்பிச்சிருக்காங்க அப்படின்னா ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி இயக்கத்தோட ஆணையர் பொன்னையன். ஸோ யார் யாருக்கெல்லாம் அனுப்பிச்சிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனைத்து மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு அனுப்பிச்சிருக்காங்க. இதோட பொருள் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை, அதாவது கிராம ஊராட்சி நிர்வாகம் சொத்து வரி வழிகாட்டு நெறிமுறைகளை தொடர்பாக அப்படின்னு சொல்கிறாங்க. சொத்து வரியை மதிப்பீடு செய்து அந்த வருவாயினை வசூலிப்பது கிராம ஊராட்சியின் முக்கிய பணியாகும். கிராம ஊராட்சியின் அதிகார வரம்பிற்குள் உள்ள அனைத்து சொத்து வரி விதிப்புகளும், அதாவது குடியிருப்புகள், வணிகம், தொழிற்சாலை, சுயநிதி நிறுவன கட்டடங்கள், இது எல்லாமே சேர்ந்து தான் சொல்கிறாங்க. சரியான மதிப்பீட்டு உரிய கேட்பு பதிவேட்டில் சேர்க்கப்படுவதை உறுதி செய்து சொந்த வருவாயினை பெருக்குவதற்காக கிராம ஊராட்சியின் தன்னிறைவான திறமையான செயல்பாட்டிற்கு முக்கியமானது அப்படின்னு சொல்கிறாங்க. மதிப்பீடு செய்யப்படாத கட்டிடங்கள் அடையாளம் காணப்பட்டு அவற்றை வரி விதிப்பிற்கு கொண்டு வர முறையான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டும். tamilnadu ஊராட்சிகள் சட்டம் 1994 படி மதிப்பீடு செய்யப்படாத கட்டிடங்கள் மதிப்பிடுவதற்கு விரிவான வழிகாட்டு நெறிமுறைகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிறாங்க. அதாவது இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா இதே நடைமுறை தான் இருந்தது. பட் இருந்தாலும் இப்போது மதிப்பீடு செய்ய முடியாத கட்டடங்கள், அதாவது இது வரைக்கும் மதிப்பீடு செய்யலை அப்படிங்கிற பட்சத்தில் அந்த மாதிரி இருக்கக்கூடிய கட்டடங்களை மதிப்பீடு செய்வதற்கான வழிகாட்டு நெறிமுறைகள் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மதிப்பீடு செய்யப்படாத கட்டடங்களை அடையாளம் காணுதல். மதிப்பீடு செய்யப்படாத கட்டடங்களை மதிப்பிடுவதற்கு முதல் படி எந்தெந்த கட்டடங்கள் தற்போது கிராம ஊராட்சியின் சொத்து வரி கேட்பு பதிவேட்டில் விடுபட்டுள்ளது என்பதை அடையாளம் கண்டு வரி விதிப்பிற்குள் கொண்டு வர வேண்டும் அப்படிங்கிறாங்க. அதற்கடுத்த தற்போதுள்ள சொத்து வரி கேட்புகளை மதிப்பாய்வு செய்கிறத பற்றி சொல்கிறாங்க. எந்த கட்டடங்கள் ஏற்கனவே மதிப்பீடு செய்யப்பட்டுள்ளன மற்றும் வரி விதிப்பின் ஒரு பகுதியாக உள்ளது என அடையாளம் காண தற்போதைய சொத்து வரி பதிவுகளை கூராய்ந்து செய்து விடுபட்ட வீடுகள், வணிக நிறுவனங்கள் மற்றும் தொழிற்சாலைகளை கண்டறிய வேண்டும். ஊராட்சி செயலாளர்கள் மற்றும் சம்பந்தப்பட்ட மண்டல துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் ஊராட்சியில் உள்ள அனைத்து சொத்துக்களின் பட்டியலையும் தொகுத்து சொத்து வரி பதிவுகளுடன் சரிபார்க்க வேண்டும் அப்படிங்கிறாங்க. ஸோ அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா கள ஆய்வின் மூலம் சரிபார்க்கிறத பற்றி சொல்கிறாங்க. முந்தைய மதிப்பீடுகளில் விடுபட்ட கட்டிடங்களை அடையாளம் காண கள ஆய்வு அவசியம். இந்த கள ஆய்வினை பின்வரும் வழிகளில் நீங்கள் மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறாங்க. கிராம ஊராட்சி செயலாளர், ஊராட்சி பணியாளர்கள், ஊராட்சி ஒன்றிய பணியாளர்கள், மண்டல துணை வட்டார வளர்ச்சி அலுவலர்கள், அதாவது பிடிஓன்னு சொல்லுவோம், அனைத்து பகுதிகளில் உள்ள கட்டடங்களை, குறிப்பாக புதியதாக உருவாக்கப்பட்ட குடியிருப்பு பகுதிகள் அல்லது தொலைதூர இடங்களில் உள்ள கட்டிடங்களுக்கு கேட்பு நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கிறதை உறுதி செய்யணும் அப்படிங்கிறாங்க. புதிதாக கட்டப்பட்ட வீடுகள் அல்லது தற்காலிக அல்லது அனுமதியற்ற கட்டடங்கள் இப்போது நிரந்தரமாகிவிட்டவை அதல்லது புதிய வணிக நிறுவனங்கள் மற்றும் தொழிற்சாலைகள் ஆகியவற்றின் எண்ணிக்கையை சரிபார்த்து அவை இன்னும் வரி அமைப்பில் சேர்க்கப்படவில்லை எனில் வரி விதிப்பில் கட்டாயம் கொண்டு வர வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த லிஸ்ட்டில் இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா வரி விதிப்பில் கொண்டு வரணும் கட்டாயம் அப்படிங்கிறாங்க. அதற்கடுத்த முதன்மை தரவுகளை சேகரிக்கிறத பற்றி சொல்கிறாங்க. கள ஆய்வின் போது மதிப்பீடு செய்யப்படாத ஒவ்வொரு கட்டிடங்களும் பின்வரும் தரவு சேகரிக்கப்படுவதை உறுதி செய்ய வேண்டும் அப்படிங்கிறாங்க. அதாவது மதிப்பீடு செய்யப்படாத இந்த கட்டடங்கள்லாம் இருக்குல்ல, அதுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பின்வருமாறு அதை சேகரிக்கணும் அப்படிங்கிறாங்க. அந்த லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா உரிமையாளர் பெயர் இருக்கணும், வீட்டு முகவரி, கட்டுமான வகை, அதாவது நிரந்தரமாக தற்காலிகமாக, தளங்கள் எண்ணிக்கை எத்தனை ஃப்ளோர்ஸ் இருக்குது, நிலப்பகுதி, அதே மாதிரி சொத்தின் பயன்பாடு, குடியிருப்பா, வணிகமாக அல்லது தொழிற்சாலைகளா, ஸோ இந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த முதன்மை தரவு சேகரிக்கல அந்த கலாய்வில் வந்து நோட் பண்ணும் அப்படிங்கிறாங்க. அடுத்து கட்டப்பட்ட வீடுகளின் கூரை வகையை வேயப்பட்ட கூரை, ஓடு, காங்கிரீட் வீடு குறிப்பிட வேண்டும் அப்படிங்கிறாங்க. மேலும் குடிநீர் வழங்கல் அல்லது மின்சாரம் போன்ற பயன்பாட்டு இணைப்புகளை மதிப்பீடு செய்து சொத்து வரி வசூலிப்பதற்கான முக்கிய அளவுகோலாக எடுத்துக்கொள்ள வேண்டும். ஸோ கண்டிப்பாக அதில் பார்த்தீங்க அப்படின்னா குடிநீர் வழங்குறது, அதே மாதிரி மின்சாரம், இந்த மாதிரி ஏதாவது கனெக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னா அதையும் வந்து ஆட் பண்ணுவாங்க அப்படிங்கிறாங்க. சொத்து வரி கணக்கீட்டு முறையை பற்றி சொல்கிறாங்க. தமிழ்நாடு ஊராட்சிகள் சட்டம் கிராம ஊராட்சிகளுக்கான தங்கள் அதிகார வரம்பிற்குள்ள கட்டடங்களுக்கு சொத்து வரி விதிக்க அதிகாரம் அளிக்கப்படுகிறது. இந்த சட்டத்தின்படி பார்த்தீங்க அப்படின்னா கேட்பு பதிவேட்டின் அடிப்படையில் வரி விதிக்கப்பட வேண்டிய சொத்துக்களின் பட்டியலை ஊராட்சி செயலாளர் தயாரிக்க வேண்டும் அப்படிங்கிறாங்க. சொத்தின் அளவு, அதாவது கட்டமைக்கப்பட்ட பகுதிகளை பற்றி சொல்லியிருக்காங்க. வீடுகளின் கூரை வகைகள், அதாவது காங்கிரீட் வீடு மற்றும் வேயப்பட்ட கூரை, பயன்பாட்டின் நோக்கம் பார்த்தீங்கன்னா குடியிருப்பு, வணிகம் மற்றும் தொழிற்சாலை இந்த ரேஞ்சில் இருக்கணும் அப்படிங்கிறாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த சட்டத்தில் சொல்கிறாங்க. சொத்தின் வரி விதிப்பு மதிப்பு சதுர அடியில் பரப்பளவில் அடிப்படையில் கணக்கிட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வரி விதிப்பு கணக்கிட பற்றி சொல்கிறாங்க. நம்ம ஆல்ரெடியே சொன்னதான் கட்டடத்தோட அளவாக இருக்கட்டும், அதே மாதிரி அது நிரந்தரமாக அல்லது தற்காலிகமாக, அது போக பார்த்தீங்கன்னா பயன்பாட்டு வகை குடியிருப்பா, வணிகமாக, தொழிற்சாலை இந்த வகை பயன்பாட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அது தகுந்த மாதிரியே கணக்கிடணும் அப்படிங்கிறாங்க. அனைத்து மதிப்பீடுகளிலும் விதிகளின்படி சரியான வரி நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக உறுதி செய்யணும். இந்த செயல்முறையை வட்டார வளர்ச்சி, அதாவது பிடிஓன்னு சொல்லுவோம், அவங்க தான் பார்த்தீங்க அப்படின்னா இதை கண்காணிக்கணும் அப்படிங்கிறாங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வரி கேட்பு இறுதி செய்தல், அதாவது சொத்து வரி கேட்பு பட்டியலில் தயாரிக்கிறதுக்கு ஒன்று சொல்லியிருக்காங்க. கள ஆய்வின் போது சேகரிக்கப்பட்ட தகவல்களின் அடிப்படையில் ஊராட்சி செயலாளர்கள் மதிப்பீடு செய்யப்படாத கட்டடங்கள் விவரங்களை கொண்ட வரைவு சொத்து வரி கேட்பு பட்டியலை தயாரிக்க வேண்டும். இப்பட்டியல் பின்வருவற்றை உள்ளடக்கியதாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறாங்க. உரிமையாளர் பெயர், முகவரி, சொத்தின் வகை, அளவு மற்றும் எல்லாமே நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த வரி கேட்பு இறுதிப்பட்டியலில் இருக்கணும் அப்படிங்கிறாங்க. முன்மொழியப்பட்ட வரி கணக்கீடு, சதுரடி கணக்கீட்டின் அடிப்படையிலான சொத்து வரி கேட்பு ஆகியவை தெளிவாக குறிப்பிட வேண்டும் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி இதுக்கான வெப்சைட் இருக்குது, விபி டேக்ஸ் இணையதளத்தில் இந்த வரி விதிப்பு இதை பதிவேற்றம் செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களோட ரெசிப்ட் நம்பரை போட்டு அவங்க பதிவேற்றம் செய்யணும் அப்படிங்கிறாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா பின்வரும் விவரங்களுடன் அனைத்து சொத்து வரி மதிப்பீடுகளும் வரி கேட்பு அறிவிப்பு வழங்கப்பட வேண்டும். அதாவது செலுத்த வேண்டிய வரித்தொகை, பணம் செலுத்துவதற்கான காலக்கெடு, கட்டணம் செலுத்தும் முறைகள், அதாவது பிஓஎஸ் மிஷின்லையா அல்லது கிராம ஊராட்சி டைரெக்டாக போயிட்டு கட்டுறாங்களா, இது எல்லாமே அதில் இருக்கணும் அப்படிங்கிறாங்க. சொத்து வரி வணிகம் மற்றும் தொழிற்சாலை பிரிவுகளாக இருந்தால் அறிவிப்பில் குறிப்பிட வேண்டும் அப்படிங்கிறாங்க. வணிக கட்டணம்னா 20%, தொழிற்சாலைனா 60% கட்டணம் வசூலிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறாங்க. சர்சார்ஜ், அதாவது மிகுவரி அடிப்படையில் அதை வந்து வசூல் செய்யணும் அப்படிங்கிறாங்க. வரி வசூல் மற்றும் கண்காணிக்கிறது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த கிராம ஊராட்சி செயலாளர் மற்றும் கிராம ஊராட்சி தலைவர், தனி அலுவலர் இதெல்லாமே அவங்க தான் உறுதி செய்யணும் அப்படிங்கிறாங்க. ஸோ இந்த விரிவான வழிகாட்டுதல் நெறிமுறைகள் பின்பற்றுவதன் மூலம் கிராம ஊராட்சிகள் மதிப்பீடு செய்யப்படாத கட்டடங்களை திறம்படவும் திறமையான வரி கேட்பிற்கு கொண்டு வர முடியும் அப்படிங்கிறாங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா தற்போது கொண்டு வந்திருக்கக்கூடிய வழிகாட்டு மற்றும் நெறிமுறைகள்.